எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோல குத்து விளக்கு மற்றும் அகல் விளக்க நம்ம வீட்டுல ஏத்துறதுனால என்ன நன்மைகள்னு விளக்கமா சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். முதல்ல குத்து விளக்க பத்தி விளக்கமா சொல்றேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
ஆடி வெள்ளிக்கிழமை.
நான் காலையிலேயே எழுந்து குத்து விளக்கு ஏத்தி பூஜை பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்காக இந்த குத்து விளக்கு ஏத்துறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு விளக்கமா சொல்ல போறேன். இந்த குத்து விளக்குல மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் இருப்பதாக ஐதீகம் இருக்கு. இந்த குத்து விளக்கின் அடிபாகத்துல பிரம்மதேவர் வசிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த குத்து விளக்கின் தண்டில் மகாவிஷ்ணு இருப்பதாகவும் ஐதீகம் இருக்கு. இந்த எண்ணெய் ஊற்றும் இடத்தில் சிவபெருமான் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த குத்து விளக்கின் தீப ஒளியில் துர்கா தேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி இவங்க மூன்று பேருமே இந்த ஒளியில எழுந்து அருள்வாங்க என்றும் நம்பப்படுகிறது. இதனாலதாங்க நம்ம முன்னோர்கள் இந்த குத்து விளக்க அனைத்து விசேஷ நாட்கள் மற்றும் விழாக்களிலும் பயன்படுத்திட்டு வராங்க. விசேஷ நாட்களை மட்டும்தான் இந்த குத்து விளக்கை ஏத்தணும்னு இல்லை, எல்லா நாட்களிலும் ஏத்தலாம். தினமும் ஏத்த முடியாதவங்க வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த குத்து விளக்கை ஏற்றுவது மிகவும் நல்லது, சிறப்பானது. முக்கியமா இந்த குத்து விளக்க நல்ல முறையில் சுத்தம் செய்து எட்டு பொட்டுக்கள் வைத்துதான் ஏற்ற வேண்டும். இந்த எட்டு பொட்டுக்கள் எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பஞ்சபூதங்களான நீர், நிலம், காற்று, ஆகாயம் மற்றும் உயிர் சக்தி, சூரியன், சந்திரனை குறிக்கும். அதோடு மட்டும் இல்ல, இந்த எட்டு பொட்டுக்கள் அஷ்டலட்சுமியின் அம்சமாகவும் பார்க்கப்படுகிறது. ஆதிலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி இப்படி அஷ்டலட்சுமிகளை குறிக்கும் விதத்தில் தான் இந்த குத்து விளக்கிற்கு எட்டு பொட்டுக்கள் வைப்பதாக சொல்லப்படுகிறது.
குத்து விளக்கு ஏத்துறதுனால பல நன்மைகள் உண்டாகும். குறிப்பா கிரக தோஷங்கள் நீங்கும், சுப காரியங்கள்ல ஏற்படும் தடைகள் நீங்கும், கல்வி மற்றும் செல்வ வளம் அதிகரிக்கும், அஷ்டலட்சுமியின் அருளையும் பெறலாம், வீட்டில் மங்களம் உண்டாகும், செல்வ செழிப்பும் வளரும், தெய்வ சக்தியும் அதிகரிக்கும், திருமண தடை நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் சந்தோஷம் நிலவும். முக்கியமா இந்த குத்து விளக்க தெற்கு திசையை தவிர வேறு எந்த திசையிலும் ஏற்றலாம், மங்களம் உண்டாகும். குத்து விளக்கு ஏத்துறதுனால இவ்வளவு நன்மைகள் இருக்குங்க. இதே மாதிரி அகல் விளக்கு ஏத்துனா என்னென்ன நன்மைகள்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான விளக்கத்தையும் சீக்கிரமாவே சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Deepa Traditional. அனைவரும் இணைந்து பாரம்பரியத்தை காப்போம்.